விழிகளின் செய்திகள்.
அதில் இருந்தபடியால் தான்.
ஆ.
பிடியதன்புவாரிடர் கடிகணபதி வர கடிகணபதி வரம் அருளினர் மீது கொடை கடிகணபதி வர வடிவினர் பயில் வலி பலமுறை இறையே. தோடுடைய செவியன் விடையேறியொட்டுவன் மதிசூடி மேவிய பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்.
வழமையாக குருந்தூர்மலை ஆதிசிவன் ஐயனார் ஆலயத்தில் வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் எமது மக்கள் தொடர்ந்து இங்கே வந்து வழிபாடுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்று நாங்களும் ஏற்கனவே வந்திருந்தாலும் பல தடவை இன்றும் நாங்கள் இந்த வழிபாட்டு நிமித்தமாக குறிப்பிட்ட சிலர் நாங்கள் இங்கே வந்து ஆதிசிவன் ஐயனார் ஆலயத்தில் வழிபாடுகளை மேற்கொண்டோம். இதில் ஒரு விடயம் என்னவென்றால், ஏற்கனவே குருந்தூர்மலை விடயம் பூதாகாரமாக வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. எங்களுடைய வரலாறுகள் இங்கே இருக்கக்கூடியதாக தொல்லியல் திணைக்களமும் பௌத்த பிக்குமாரும் சேர்ந்து இந்த தொல்லியல் சம்பந்தமான, அதாவது தொல்லியல் சம்பந்தமான நடவடிக்கையை செய்கின்றோம் என்று சொல்லி ஒரு புத்த விகாரியை இங்கே அமைத்து ஒரு உச்சக்கட்டத்தில் அமைக்கப்பட்டு இன்னும் சிறிதளவு வேலைகள் தான் இருக்கும் நிலையில் அது நிறுத்தப்பட்டது. நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு சென்றதால் அந்த அந்த தீர்ப்புகளானவை ஏற்கனவே நாங்கள் வழிபடலாம் என்ற ஒரு தீர்ப்பை சொல்லியும் இன்னும் அதற்கான முடிவுகள் கிடைக்கப்படவில்லை. அந்த வகையில் இந்த மக்களாகிய நாங்கள் வழிபாடுகளை மேற்கொண்டு வருகின்றோம்.
இதற்கு தீர்வானது நிச்சயம் கூடிய விரைவில் கிடைக்க வேண்டும். அந்த அத்துமீறி விகாரை அமைத்ததற்கும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த வகையில் ஒரு நீதியான நியாயமான நிலையில் இந்த தீர்ப்புகள் அமையும் என்று நாங்கள் எதிர் எதிர்பார்த்திருந்தாலும் இப்போது முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்திலிருந்து கொழும்பு உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடைபெறுவதாக அறிகின்றோம். அதற்கான தீர்வுகள் இன்னும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. நல்ல தீர்வு வரும் என்று எதிர்பார்க்கின்றோம். எங்களுடைய வடிவ வழிபாடுகள் இதே போல தொடர்ந்து எங்களுடைய மக்களால் நடைபெறும் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். இது ஒரு அத்துமீறின செயல்பாடு தான். ஏனென்றால் அரசாங்கம் அவர்கள், இராணுவம் அவர்கள், போலீசார் அவர்கள், புத்த பிக்குமார் செய்கிற நடவடிக்கை எல்லாம் ஒரு ஒரு மிகப்படுத்தப்பட்டதாக அல்லது மற்ற சமூகங்களை சமயங்களை அவமதிப்பதாக இருந்தாலும் அந்த புக்கிய புத்த பிக்குமாருடைய நடவடிக்கைகளுக்கு துணை போகின்றவர்களாகத்தான் அரசாங்கத்தை சேர்ந்த இனவாதிகள் இருக்கின்றார்கள். அந்த வகையில அவர்கள் மிகுந்தலையில இருந்தும் வருவார்கள் அல்லது கொழும்பில இருந்தும் வருவார்கள், எங்கேயோ இருந்து வருவார்கள். நாங்கள் ஒரு சாதாரண வழிபாட்டை மேற்கொள்வதற்கு தான் இங்கே இடைஞ்சல் இருக்கின்றது தவிர அவர்கள் எப்படி செய்தாலும் அதை தட்டி கேட்பதற்கு ஆள் இல்லை. அந்த எத்தனையோ தடவை அத்துமீறின செயல்பாட்டை பௌத்த பிக்குமார் செய்திருந்தும் கூட அவர்களுக்கான நடவடிக்கைகள் இங்கே எடுக்கப்படவில்லை. எங்களைத்தான் தொடர்ச்சியாக நீதிமன்றத்துக்கு அழைப்பதும், போலீசாரும் கேஸ் போடுவது, புத்த விக்குமார் கேஸ் போடுவது, தொல்லியல் திணைக்களம் கேஸ் போடுவது என்று ஒரு அட்டகாசமான செயல்பாடை தாங்கள் தங்களுடைய நிர்வாக வடிவத்துக்குள் இருந்து கொண்டு எங்களைத்தான் அப்படியாக செய்கின்றார்களே தவிர நாங்கள் அப்படி அல்ல. எங்களுடைய பூர்வீக வரலாறு தமிழர் தான் இந்த இடங்கள்ல ஆதிகாலமாக தொன்று தொட்டு வாழ்ந்து வந்ததாக வரலாறுகள் குறிப்பிடுகின்றன. ஏன் சிங்கள பௌத்த பிக்குகள் சிலர், சிங்கள இனவாதிகள் கூட சிலர் அதற்கான கருத்துக்களை சொல்லி இருக்கின்றார்கள். இருந்தாலும் தாங்களேதோ இடையிட்டு வந்த சிங்கள பௌத்தர்கள் தங்களுடையதான் என்று சொல்லிக்கொண்டு இப்படியான அட்டகாசங்களை செய்கின்றார்கள். எங்களுக்கு தேவை எங்களுடைய மதத்தின் வழிபாடு நாங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். எங்களுடைய மதத்தின் வழிபாடு மேற்கொள்வதற்கு எந்த தடை வந்தாலும் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். வழமை போல குருந்துமலையினுடைய தொன்று தொட்ட வரலாற்றில் இந்த பிரதேசம் வந்து ஒரு ஆதிசிவன் ஐயனார் ஆலயமாக மக்களால் தொடர்ச்சியாக பூசிக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் மிக அண்மை காலங்களாக அல்லது இந்த யுத்தம் யுத்தத்துக்கு பின்னரான காலப்பகுதியிலே இந்த பிரதேசத்திலே ஒரு ஒரு பதட்டமான சூழ்நிலை தொடர்ந்து நிலவி வருகிறது. இதனால் இங்கே இந்த பிரதேசத்திலே வந்து இங்கே சுயமாக வழிபடுவதற்கு மக்கள் அஞ்சுகின்றார்கள். அந்த வகையிலே அவர்களுடைய பல நாள் கோரிக்கை இந்த பிரதேசத்திலே தங்களுக்கு சுமூகமாக சென்று வழிபடுவதற்கான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பது. அதை பார்வையிடுவதற்காகத்தான் விசேடமாக நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன், இங்கே இருக்கின்ற இந்த பூசகர் வளமையாக பூசை செய்கின்றவர்கள் கூட இந்த பிரதேசத்துக்கு வர வருவதற்கு அஞ்சுகின்ற ஒரு சூழ்நிலை இன்றும் நிகழ் நிகழ்கின்றது என்பதுதான் உண்மையான ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றது. அந்த வகையில் நாங்கள் இந்த பிரதேசத்துக்கு வந்து இன்று ரவிகரன் மற்றும் ஏனைய மிக தீவிரமாக இந்த விடயத்திலே இந்த பிரதேச மக்களினுடைய வேண்டுகோளை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்றோம். அந்த வகையில் அந்த வகையில் தான் இந்த ஒரு சிறு வழிபாடு இங்கே நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது. அதிலே நாங்கள் பங்கேற்றிருக்கின்றோம். எங்களுடைய பூசகரனுடைய வேண்டுகோளை ஏற்றுத்தான் நாங்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். ஆனால் அண்மை காலமாக ஏற்கனவே கூறியது போல இந்த பிரதேசத்துக்கு மிகுந்தலையிலிருந்து கால்நடையாக சிலர் வந்து இந்த பிரதேசத்தினுடைய மக்களை யாத்திரை வருவது எந்த விதத்திலே நாங்கள் அதை ஒரு பிழையான விடயமாக கருதவில்லை. இன்று தமிழ் பிரதேசத்திலே இருந்து கதிர்காம கந்தனை வழிபடுவதற்காக யாத்திரை செல்கின்றோம். ஆனால் இந்த யாத்திரை என்பது வெறுமனே ஒரு வழிபாட்டுக்கான யாத்திரையாக நாங்கள் கருதவில்லை. இது வந்து இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற மக்களை ஒரு ஒரு பதட்டமான சூழ்நிலையை ஏற்படுத்துவதன் மூலம் அங்கே இருக்கின்ற சிங்கள மக்கள், உங்களுக்கு தெரியும், அண்மையிலே ஒரு ஜனாதிபதி தேர்தல் நடைபெற இருக்கின்றது. இதில் விசேடமாக மூன்று வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றார்கள். அந்த வேட்பாளர்கள் யாரோ ஒருவருடைய வேலை திட்டமாகத்தான் இந்த இந்த நிகழ்வு நடைபெறுவதாக என்ன எங்களால் அனுமானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் கடந்த காலங்களிலேயும் அப்படித்தான் இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த மூன்று வேட்பாளர்களும் இந்த யுத்தத்தை ஆதரித்தவர்கள், இந்த யுத்தம் நடத்துவதற்கு காரணமாக இருந்தவர்கள், இந்த ம மக்களிலே ஒரு மிகப்பெரிய இந்த மக்களினுடைய ஒரு இன அழிப்புக்கு காரணமாக இருந்தவர்கள் தான் கூற வேண்டும். இதிலே அனுரகுமார அனுரகுமாரவை நாங்கள் சில வேளை அவர் அப்படி இல்லை என்று கூறலாம். ஆனாலும் கூட உங்களுக்கு தெரியும், இந்த வடக்கு கிழக்கு இணைப்பு என்பது பதிமூன்றாவது சட்டத்தின் மூலம் இணைக்கப்பட்ட போது அதை சட்ட ரீதியாக சென்று இது இணைப்பை பிரித்தவர்கள் அவர்கள்தான். அவர்களும் இந்த தேர்தலிலே மிக முக்கியமான ஒரு வேட்பாளராக இருக்கின்றார். ஆகவே இவர்களெல்லாம் இந்த தேர்தலிலே நிற்கின்ற போது அவர்களுக்கு யாரோ ஒருவர்களுக்கு இந்த இவர்களுடைய இந்த நடவடிக்கை தேவையாக இருக்கின்றது. அது பாவம் அந்த சிங்கள மக்களை ஏமாற்றி அவர்களிடமிருந்து வாக்குகளை அபகரிப்பதற்கான இது முயற்சியாகத்தான் நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே இந்த நடவடிக்கை என்பது வெறுமனே யாத்திரை என்பது ஒரு வழிபாட்டுக்கான நிகழ்வாக நாங்கள் கருதவில்லை. இது எங்களுடைய பிரதேசம் மிக நீண்ட காலமாக உங்களுக்கு தெரியும், சங்கமித்தை தன்னுடைய சகோதரருடன் மிகிந்தலைக்கு வந்திருக்கின்றார். ஆனால் எந்த ஒரு வரலாற்றிலேயும் அவர் வந்து இந்த குருந்துமலைக்கு வந்ததாக எந்த ஒரு வரலாறும் கிடையாது. ஆகவே இது வந்து அப்படி அவர்கள் யாத்திரையாக வருகின்றார்கள் என்றால், மிகுந்தலையிலிருந்து வருகின்றார்கள் என்றால் அந்த வரலாற்றை ஒட்டியதாக இருக்க வேண்டும். அப்படி ஒரு வரலாறு இதுவரைக்கும் எந்த ஒரு இதிலேயும் சுட்டிக்காட்டப்படவில்லை.
சங்கமித்தையோ அல்லது அவருடைய சகோதரரோ மிகுந்தலைக்கு வந்து இங்கே ஒரு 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 விகாரையை நிறுவியதாகவோ அல்லது புத்த மதத்தை வளர்த்ததாகவோ எந்த வரலாறும் இல்லை. ஆகவே இது வெறுமனே ஒரு அரசியல் ரீதியான ஒரு நடவடிக்கை என்பதுதான் எங்களுடைய ஆணித்தரமான அல்லது மிகவும் கடந்த காலங்களிலே நடந்த விடயங்களை வைத்து நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இங்கே இருக்கின்ற தமிழ் மக்கள் ஒரு விடயத்தை நன்றாக சிந்திக்க வேண்டும். தமிழ் மக்கள் என்பதை விட தமிழ் பேசும் மக்கள் அனைவரும் சிந்திக்க வேண்டும். இந்த சிங்கள பேரினவாத சார்பிலே இருந்து போட்டியிடுகின்ற இந்த வேட்பாளர்கள் ஒருபோதும் தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு தீர்வையும் கொடுக்க மாட்டார்கள் என்பதிலே மிக ஒரு ஒரு உறுதியான முடிவிலே தமிழ் மக்கள் இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆர்வம்.
இல்லை, நீங்கள் இங்கே வேற அச்சப்படுறீங்களன்றதையும் சொல்லித்தாங்க. சொல்லுங்க. இல்லை, நீங்கள் எங்கே இப்போ இருக்கிறீங்க? கொழும்புல? ஓ, ஓகே ஓகே, கொழும்புக்கு வர நேரம் அடிக்கிறது. ஆ, பைசல் நான்.
தொடர்ந்தும் செய்திகளை எதிர்பார்க்க W W dot viligal dot com இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.